வணக்கம் என்ன விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வர தகவல் வந்து உங்களுக்கு தெளிவாகவே புரியும். ஸோ நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சிறந்த ஒரு நெல் ரகத்தை தான் பற்றி பார்க்க போகிறோம். ஓம் சாய்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்டூர் ஓம் சாய்னு சொல்லக்கூடிய வயது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 125 நாள்ல இருந்து ஒரு 130 நாள் வரைக்கும் வரும். இதனோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் ஏஜ்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாற்று விட்டு எத்தனை நாளில் நடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாளில் நடவு பண்ணிடணும். மேக்ஸிமம் எல்லா இந்த ஷார்ட் டியூரேஷன், இந்த மிடில் டியூரேஷன் ரகங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு 25 நாளுக்குள்ளே நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பிணைப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கிலோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று விட்டு நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோ விதை போதுமானது. இதுவே நேரடி நெல் விதைப்பு பண்ணுறீங்க இல்லை மிஷின் நடவு பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 கிலோலேருந்து ஒரு 12 கிலோ வரைக்கும் உங்களுக்கு போதுமானது. நீங்கள் மிஷின் நடவாகட்டும் இல்லை நேரடி நெல் விதைப்பாகட்டும், இது ரெண்டுத்தில் எது பண்ணாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 கிலோ வீதம் போதுமானது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து பருவங்களையும் பயிர் செய்யக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓம் சாய்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 மூட்டையிலிருந்து ஒரு 45 மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் அதிகப்படியாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது நோய்வாய் தாக்குதலை எதிர்த்து செயல்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செயல்படும். அது எந்தெந்த நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய், புகையான், இலை சுருட்டு, தண்டு துளைப்பான். இதுக்கு பார்த்தீங்கன்னா மிதமான நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாகவே பெற்றிருக்கிறதுங்க இந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓம் சாயின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். அது மட்டும் இல்லாமல் இயற்கையாகவே அதிக தூர்க்கட்டும் திறனை உடைய நெல் ரகமும் பார்த்தீங்கன்னா இதுதான். உங்களுக்கு அதிகப்படியான உர செலவுகள் ரொம்பவே கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நெல் பயிரில் பார்த்தீங்கன்னா 60 முதல் 70 தூர்கள் வரை கட்ட ரொம்பவே உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து சன்ன ரக அரிசியை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இதனோட பூர்வீகம் இது வந்து எங்கே கண்டுபிடிச்சாங்கன்றது ரொம்பவே முக்கியங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் கண்டறியப்பட்ட ஒரு சிறந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் கீழே சாயுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் டவுட். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் இப்போ வந்து அந்த குண்டு, மகேந்திரா, கோயம்புத்தூர் இதெல்லாம் நட்டு பார்த்துட்டாங்க. எல்லா நெல்களும் இப்போ வந்த புயலில் எல்லாமே சாஞ்சிருச்சு. ஸோ இந்த நெல் சாயுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட ஹைட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி வீதம் தான் வரும். அதனால் உங்களுக்கு சாயறது ரொம்பவே கம்மி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250 முதல் ஒரு 280 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகத்தை சார்ந்த ஒரு ரகமாக இது ரொம்பவே கருதப்படுகிறது. அதனால தான் உங்களுக்கு ரொம்ப அதிகப்படியான விலைகள் விற்க காரணமும் இது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் சமையலுக்கு ஒரு சிறந்த சன்ன ரக அரிசின்னு பார்த்தீங்கன்னா இது. ஸோ உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் 75 கிலோ நெல் மூட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1700 ரூபா முதல் ஒரு 2300 வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு நெல் ரகமாக தான் இதை பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நெல் வாங்கும் தனியார் வியாபாரிகள் மற்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துங்களை இந்த நெல்லை வாங்குறதுக்கு ரொம்பவுமே ஆர்வம் காட்டுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சன்ன நெல் ரகமும் கூட அரிசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏற்ற நெல் ரகம்ன்றதால உங்களுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகளாகட்டும் இதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி வாங்கக்கூடிய பண்பை பார்த்தீங்கன்னா இதில் அந்த நெல் இருக்கு. இது சன்ன அரிசின்றதால ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா குட்டை ரகம். இது எவ்வளோ ஹைட் வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 110 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 100 சென்டிமீட்டர் ஷார்ட் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். 110 சென்டிமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு ஹைட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த அளவான உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம நாற்று பிடுங்கி நட்டு ஒரு 1லேருந்து ஒரு 19 நாளுக்குள்ளே நம்ம ஜிங்க் சல்பேட் கொடுக்கணும். 21 to 41வது நாள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிணைக்கும் பருவம்னு சொல்லுவாங்க, இந்த டில்லர்ஸ் அடிக்கணும்னு சொல்லுவாங்க, தூர் கட்டும் பருவம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல நம்ம என்ன கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா யூரியா, நுண்ணூட்ட கலவை, யூமிக் ஆசிட் இந்த மாதிரி சொல்லக்கூடிய பூஞ்சைக்கொல்லிகள், பூஞ்சை நன்மை செய்யும் பூஞ்சைகள்லாம் இந்த மாதிரி நீங்கள் அழிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 21 to 41 அதிகப்படியான டில்லர்ஸ் அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் 43 to 53வது நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் நிலை உரம்னு சொல்லக்கூடியது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிதமாக காம்ப்ளெக்ஸ் உரமோ இல்லை அந்த அமோனியம் சல்பேட்டு, யூமிக் ஆசிட் அப்பயும் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி மிதமான உரம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான்காவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பொட்டாசு ப்ளஸ் அமோனியம் சல்பேட் கொடுக்கணும் கதிர் வருங்காலங்களில். ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மண்ணோட தரத்தை கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் சாயில் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படியான தொழு உரம் கொடுக்கணும். அதாவது மாட்டு சாணங்களை அதிகப்படியான ஒரு ஏக்கருக்கு 2 டன் வீதம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு சாயிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வச்சிருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்க்ரீஸ் எர்த் வார்ம்ஸ், அதாவது மண்புழுக்களை அதிகப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணுயிரிகளை நீங்கள் தண்ணியில் விடணும். நுண்ணுயிரிகளை தண்ணியில் கொடுத்தாவே போதும் உங்களுக்கு நிலத்தடியில் இருக்க வார்ம்ஸை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இம்ப்ரூவ்டு ஹெல்த், அதாவது பார்த்தீங்கன்னா கிராப்போட ஹெல்த்தை நீங்கள் பராமரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான என்பிகேன்னு சொல்லக்கூடிய பேரூட்ட சத்துக்களை கரெக்டாக கொடுத்தாவே போதும். ஸோ இது எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான நெல் வயலுக்கு ரொம்பவே வழிவகுக்கும். அதனால தான் சொல்கிறது இந்த என்பிகேன்னு சொல்லக்கூடிய பேரூட்ட உரங்களை கரெக்டான அளவில் நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும். அது மட்டும் இல்லாமல் நடவு நட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரிவர தூரு கட்டல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் நம்மளுக்கு எந்த வகையால தூரு கட்டும், ஸோ நம்ம தூரு கட்டுவதற்கு எந்த வகையான உரங்கள் கொடுக்குறோன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் சில விவசாயிகளை பார்த்தீங்கன்னா கதிர் உரங்காலங்களில் எந்த உரம் கொடுக்கணும்னு சரிவர தெரியல.
ஸோ அந்த விவசாயிகளுக்கு தெரியாத விவசாயிகள் இந்த பக்கம் ரைட் சைடு இருக்கிற கார்னர் இருக்கிற வீடியோவை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டாஸ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ தரணும், ஸோ இதை தந்தால் நம்மளுக்கு எவ்வளோ மகசூல் தரும்ன்ற ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லெஃப்ட் சைட் கார்னரில் இந்த பக்கம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் நீங்கள் எந்த உரம் கொடுக்கலாம்ன்றது ஃபுல் டீட்டெயிலாக நான் கொடுத்துருப்பேன். ஸோ முதலாம் நிலை உரம், இரண்டாம் நிலை உரம், மூன்றாம் நிலை உரம்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று வகையான உரத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் சார்ட் கிடைச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் மகசூல் அதிகமாக பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரும் மார்கழி தை மாதங்களை நீங்கள் எந்த நெல் நடவு நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலான்றத டாப் 3 நெல் ரகங்களை நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னரில் இந்த பக்கம் மூலையில் இருக்குது. ஸோ அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. என்னோட வீடியோவுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் என்னோட வீடியோவை பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நல்ல விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய வீடியோ டெய்லி டெய்லி அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம். நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாச்சும் பயிர்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலுக்கான வாட்ஸ்அப் குரூப் நம்மளுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you, bye.